லேவியர் புத்தகம் அதிகாரம் 19.
லேவியர் புத்தகம் அதிகாரம் 19.
தூய்மை, நீதி ஆகியவை பற்றிய சட்டங்கள்.
தூய்மை ஆகியவை பற்றிய சட்டங்கள்.
ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ இஸ்ரயேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர்.
ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நீ இஸ்ரவேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர்.
நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தாய் தந்தைக்கு அஞ்சுங்கள்.
நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தாய் தந்தைக்கு அஞ்சுங்கள்.
என் ஓய்வு நாளை கடைபிடியுங்கள்.
என் ஓய்வு நாளை கடைபிடியுங்கள்.
நானே உன் கடவுளாகிய ஆண்டவர்.
நானே உன் கடவுளாகிய ஆண்டவர்.
சிலைகள் பக்கம் திரும்ப வேண்டாம்.
சிலைகள் பக்கம் திரும்ப வேண்டாம்.
உங்களுக்கென தெய்வ படிமங்களை வார்த்து கொள்ள வேண்டாம்.
உங்களுக்கென படிமங்களை வார்த்து கொள்ள வேண்டாம்.
நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர்.
நானே கடவுளாகிய ஆண்டவர்.
ஆண்டவருக்கு நல்லுறவு பலி செலுத்தினால் அதை மனமுவந்து செய்யுங்கள்.
ஆண்டவருக்கு நல்லுறவு பலி செலுத்தினால் அதை மனமுவந்து செய்யுங்கள்.
நீங்கள் பலி செலுத்தும் நாளன்றும் மறுநாளும் உண்டு.
நீங்கள் பலி செலுத்தும் நாளன்றும் மறுநாளும் மூன்றாம் நாள் எஞ்சியதை சுட்டெரியுங்கள்.
மூன்றாம் நாள் எஞ்சியதை சுட்டெரியுங்கள். மூன்றாம் நாளில் எஞ்சியதை உண்டால் அது திகட்டும், விருப்பமாய் இராது.
மூன்றாம் நாளில் எஞ்சியதை உண்டால் அது திகட்டும், விருப்பமாய் இராது.
அவ்வாறு உண்போர் தம் பழியை தாமே சுமப்பர்.
அவ்வாறு உண்போர் தம் பழியை தாமே சுமப்பர்.
ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் பார்வையில் தூய்மையானதை இழிவுக்குள்ளாக்கினர்.
ஏனெனில் ஆண்டவரின் பார்வையில் தூய்மையானதை இழிவுக்குள்ளாக்கினர்.
அந்த மனிதர் அவர்கள் இனத்தில் இராதபடி அழிக்கப்படுவர்.
அந்த மனிதர் அவர்கள் இனத்தில் இராதபடி அழிக்கப்படும்.
உங்கள் நாட்டில் நீங்கள் பயிரிட்டதை அறுவடை செய்யும்போது வரப்பு ஓர கதிரை அறுக்க வேண்டாம்.
உங்கள் நாட்டில் நீங்கள் பயிரிட்டதை அறுவடை செய்யும் போது வரப்பு ஓர கதிரை அறுக்க வேண்டாம்.
சிந்தி கிடக்கும் கதிரையும் பொறுக்க வேண்டாம்.
சிந்தி கதிரையும் பொறுக்க வேண்டாம்.
திராட்சை தோட்டத்தில் பின்னறுப்பு வேண்டாம்.
திராட்சை தோட்டத்தில் பின்னறுப்பு வேண்டாம்.
சிந்தி கிடக்கும் பழங்களை பொறுக்க வேண்டாம்.
சிந்தி பழங்களை பொறுக்க வேண்டாம்.
அவற்றை எளியோருக்கும் அந்நியருக்கும் விட்டுவிட வேண்டும்.
அவற்றை எளியோருக்கும் அந்நியருக்கும் விட்டுவிட வேண்டும்.
நானே உங்கள் ஆண்டவராகிய கடவுள்.
நானே உங்கள் ஆண்டவராகிய
களவு செய்யாமலும் பொய் சொல்லாமலும் ஒருவரை ஒருவர் வஞ்சியாமலும் என் பெயரால் பொய்யாணையிட்டு உங்கள் கடவுளின் பெயருக்கு இழிவு ஏற்படுத்தாமலும் இருங்கள்.
களவு செய்யாமல் பொய் சொல்லாமல் ஒருவரை ஒருவர் வஞ்சியாமல் என் பெயரால் பொய்யான கடவுளின் பெயருக்கு இழிவு ஏற்படுத்தாமல்
நான் ஆண்டவர்.
ஆண்டவர்.
அடுத்திருப்பவரை ஒடுக்கவோ அவருக்குரியதை கொள்ளையிடவோ வேண்டாம்.
அடுத்திருப்பவரை ஒடுக்கவோ அவருக்குரியதை கொள்ளையிடவோ வேண்டாம்.
வேலையாளின் கூலி விடியும் வரை உன்னிடம் இருத்தல் ஆகாது.
வேலையாளின் கூலி விடியும் வரை உன்னிடம் இருத்தல் ஆகாது.
காது கேளாதோரை சபிக்காதே.
காது கேளாதோரை சபிக்காதே.
பார்வையற்றோரை இடர செய்யாதே.
பார்வையற்றோரை இடர செய்யாதே.
உன் கடவுளுக்கு அஞ்சி நட.
கடவுளுக்கு அஞ்சி நட.
நான் ஆண்டவர். தீர்ப்பிடுகையில் அநீதி இழைக்காதே.
தீர்ப்பிடுகையில் அநீதி இழைக்காதே.
சிறியோர் பெரியோர் என முகம் பாராது உனக்கு அடுத்து வாழ்வோருக்கு நேர்மையுடன் நீதி வழங்கு.
சிறியோர் பெரியோர் என முகம் பாராது. அடுத்து வாழ்வோருக்கு நேர்மையுடன் நீதி வழங்கு.
உன் இனத்தாருக்குள் புறங்கூறி திரியாதே.
உன் இனத்தாருக்குள் புறங்கூறி திரியாதே.
உனக்கு அடுத்து வாழ்பவரின் குருதி பழிக்கு காரணம் ஆகாதே.
உனக்கு அடுத்து வாழ்பவரின் உறுதி ஆகாதே.
நான் ஆண்டவர்.
நான் ஆண்டவர்.
உன் சகோதரரை உன் உள்ளத்தில் பகைக்காதே.
சகோதரரை உன் உள்ளத்தில் பகைக்காதே.
உனக்கடுத்தவர் பாவம் செய்யாதபடி அவரை கடிந்து கொள்.
உனக்கு அடுத்தவர் பாவம் செய்யாதபடி அவரை
பழிக்கு பழியென உன் இனத்தார் மேல் காழ்ப்பு கொள்ளாதே.
பழிக்கு பழியென இனத்தார் மேல் கொள்ளாதே.
உன்மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக.
உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் கூறுவாயாக.
நான் ஆண்டவர்.
நான் ஆண்டவர்.
என் கட்டளைகளை கடைபிடி.
கட்டளைகளை
உன் கால்நடைகளை வேறு வகை விலங்குகளோடு பொலிய விடாதே.
கால்நடைகளை வேறு வகை விலங்குகளோடு விடாதே.
உன் வயலில் இருவகை தானியங்களை ஒரே நேரத்தில் விதைக்காதே.
உன் வயலில் தானியங்களை ஒரே நேரத்தில் விதைக்காதே.
இருவகை நாளுள்ள உடை அணியாதே.
நாளுள்ள உடை அணியாது.
ஒருவனுக்கு மன ஒப்பந்தமான ஆனால் பிணை கொடுத்து விடுவிக்கப்படாத அடிமை பெண்ணோடு வேறொருவன் உடலுறவு கொண்டால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், கொல்லப்பட வேண்டாம்.
ஒருவனுக்கு ஆனால் பிணை கொடுத்து விடுவிக்கப்படாத அடிமை பெண்ணோடு வேறொருவன் உடலுறவு கொண்டால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், கொல்லப்பட வேண்டாம்.
அவள் தன்னுரிமை பெற்றவள் அல்ல.
அவள் தன்னுரிமை பெற்றவர்.
அவன் தன் குற்றப்பழி நீக்கும் பலியாக ஆட்டுக்கிடாய் ஒன்றை ஆண்டவருக்கு சந்திப்பு கூடார வாயிலுக்குள் கொண்டு வர வேண்டும்.
அவன் தன் குற்றப்பழி பலியாக ஆட்டுக்கிடாய் ஒன்றை ஆண்டவருக்கு கூடார வாயிலுக்குள் கொண்டு வர.
அதனால் அவன் செய்த குற்றத்திற்காக ஆண்டவர் திருமுன் குரு குறை நீக்கம் செய்வார்.
அதனால் அவன் செய்த குற்றத்திற்காக ஆண்டவர் திருமுன் குறை நீக்கம் செய்வார்.
அப்போது அவள் செய்த பாவம் மன்னிக்கப்படும்.
அப்போது அவள் செய்த பாவம் மன்னிக்கப்படும்.
நீங்கள் இந்நாட்டில் எவ்வித கனி மரங்களை நட்டாலும் அவற்றின் கனி துண்டிக்கப்பட வேண்டும்.
நீங்கள் இந்நாட்டில் கனி மரங்களை நட்டாலும் அவற்றின் கனி துண்டிக்கப்படும்.
அதாவது 3 ஆண்டு உண்ணப்படாமல் விலக்கப்பட்டிருக்கும்.
அதாவது 3 ஆண்டு உண்ணப்படாமல் விலக்கப்பட்டிருக்கும்.
4ஆம் ஆண்டு அவற்றின் கனி முழுவதும் ஆண்டவருக்கு படைக்கப்பட்டு தூய்மையாகும்.
4ஆம் ஆண்டு அவற்றின் கனி முழுவதும் ஆண்டவருக்கு படைக்கப்பட்டு தூய்மையாகும்.
5ஆம் ஆண்டில் அவற்றின் கனியை உண்ணலாம்.
5ஆம் ஆண்டில் அவற்றின் கனியை உண்ணலாம்.
அது முதல் அவை உங்களுக்கு பலன் அளித்து வரும்.
அது முதல் அவை உங்களுக்கு பலன் அளித்து வரும்.
நான் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர்.
நான் கடவுளாகிய ஆண்டவர்.
எந்த இறைச்சியையும் குருதியோடு உண்ண வேண்டாம்.
எந்த இறைச்சியையும் குருதியோடு உண்ண வேண்டாம்.
குறி பார்க்க வேண்டாம்.
குறிப்பார்க்க வேண்டாம்.
நாள் பார்க்க வேண்டாம்.
நாள் பார்க்க வேண்டாம்.
தலைமுடியை திருத்திக் கொள்ள வேண்டாம்.
தலைமுடியை திருத்திக் கொள்ள, தாடியின் ஓரங்களை சிரைக்க வேண்டாம்.
தாடியின் ஓரங்களை சிரைக்க வேண்டாம். செத்தவனுக்காக உடலை கீறிக்கொள்ள வேண்டாம்.
செத்தவனுக்காக உடலை கீறிக்கொள்ள வேண்டும்.
பச்சை குத்திக் கொள்ளவும் வேண்டாம்.
பச்சை குத்திக் கொள்ளவும் வேண்டாம்.
நானே ஆண்டவர்.
நானே.
நாட்டில் வியாபாரம் வளர்ந்து ஒழுக்கக்கேடு பெருகாதபடி உன் மகளை இழிவுபடுத்தி வேசித்தனம் பண்ண அனுமதியாதே.
நாட்டில் வியாபாரம் வளர்ந்து ஒழுக்கக்கேடு பெருகும். உன் மகளை இழிவுபடுத்தி வேசித்தனம் பண்ண அனுமதியாதே.
ஓய்வு நாள்களை கடைபிடித்து என் தூயகத்தை குறித்து அச்சம் கொள்ளுங்கள்.
ஓய்வு நாட்களை கடைபிடித்து தூயகத்தை குறித்து அச்சம் கொள்ளுங்கள்.
நானே ஆண்டவர்.
நானே ஆண்டவர்.
பில்லி சூனியம் பார்க்க வேண்டாம்.
பில்லி பார்க்க வேண்டாம்.
குறிக்காரரை அணுக வேண்டாம்.
குறிக்காரரை அணுக வேண்டாம்.
அவர்களை தேடி அவர்களால் தீட்டாக வேண்டாம்.
அவர்களை தேடி அவர்களால் தீட்டா.
நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர்.
நானே கடவுளாகிய நரை திரண்டவருக்கு எழுந்து நில்.
நரை திரண்டவருக்கு முன் எழுந்து நில். முதிர்ந்தவர் முகத்தை மதித்து நட.
முதிர்ந்தவர் முகத்தை மதித்து நட.
உன் கடவுளுக்கு அஞ்சி வாழ்.
கடவுளுக்கு அஞ்சி வாழ்.
நானே ஆண்டவர்.
நானே ஆண்டவர்.
உங்கள் நாட்டில் தங்கியிருக்கும் அந்நியருக்கு தீங்கிழைக்காதே.
நாட்டில் தங்கியிருக்கும் அந்நியருக்கு
உங்களிடம் தங்கும் அந்நியர் உங்கள் நாட்டில் பிறந்தவரைப் போல் இருக்க வேண்டும். உங்கள் மீது நீங்கள் அன்பு கூறுவது போல் அவர் மீதும் அன்பு கூறுங்கள். ஏனெனில் எகிப்தில் நீங்களும் அந்நியர்களாய் இருந்தீர்கள். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். நீட்டல், நிறுத்தல், கொள்ளல் ஆகிய அளவுகளில் நேர்மையை கடைபிடியுங்கள். தராசும் படிக்கல்லும் மரக்காலும் அளவு சரியான படியும் உங்களிடம் இருக்கட்டும். உங்களை எகிப்து நாட்டினின்று வெளிக்கொணர்ந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே. நீங்கள் என் எல்லா நியமங்களையும் கட்டளைகளையும் கடைபிடித்து ஒழுகுங்கள். நானே ஆண்டவர்.